அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, P G T R B அலகு மூன்று தொல்காப்பிய எழுத்ததிகாரத்தோட உயிர் மயங்கியலின் இரண்டாவது பகுதியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். ஆகார ஈற்றுடன் அகர எழுத்து பேறு தோன்றுதல் குறித்து விளக்குக அப்படின்னு சொல்லி சொல்றப்போ, குறியதன் முன்னரும் ஓரெழுத்து மொழிக்கும் அரிய தோன்றும் அகர கிளவி. குறில் கீழ் வரக்கூடிய ஆகார ஈரும் தனிமொழி ஆகார ஈரும் இந்த ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு சிறப்பு விதியா சொல்றாங்க. அது என்ன சிறப்பு விதி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, குறிலின் முன் நின்ற ஆகார ஈற்றுக்கும் ஓரெழுத்தொரு மொழியாகிய ஆகார ஈற்றுக்கும் அகரமாகிய எழுத்து எழுத்து பேராக வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பல அத்தோல், பல அச்செதில், பல அக்கோடு அப்படிங்கிறதெல்லாம் அதற்கு உதாரணமாக சொல்றாங்க. அதே மாதிரி ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறப்ப கா அக்குறை, கா அச்செய்கை, கா அத்தலை அப்படிங்கிறத அதுக்கு உதாரணமாக சொல்றாங்க. அடுத்து ஈ ரா வேற்றுமையில் அகரம் பெறாமை. இராயன் கிழவிக்கு அகரம் இல்லை. அதே நேரத்தில் இரா அப்படிங்கிற என்னும் சொல்லுக்கு முன்னர் கூறிய அகரப்பேறு வருதல் இல்லை அப்படிங்கிறதை இங்கே நினைவுபடுத்துறாங்க. இரா கொண்டான், இராவிற்கொண்டான் அப்படின்னு தான் சொல்லி வருமே ஒழிய இங்கே வந்து அகரக்கிழவி வராது. அடுத்து நிலா அப்படிங்கிற சொல்லுக்கு அத்துச்சாரியை பெறுதல் குறித்து விளக்க. நிலாயன் கிழவி அத்தோடு சிவனும். நிலா என் கிழவி அத்தோடு சிவனும். நிலா என்னும் சொல் அகரச்சாரியை அன்றி அத்துச்சாரியையும் பெற்று வரும் அப்படிங்கிற. நிலா அத்து கொண்டான், நிலா அத்து சென்றான், நிலா அத்து தந்தான், நிலா அத்து போயினான் அப்படின்னு அத்துச்சாரியை பெற்று வரும். அடுத்தது யா என்னும் மரப்பெயர் இல்லையா, யாக்கும் பிடா தலா மென்கணம் மிகுதல் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்ப, யா மரக்கிழவியும் பிடாவும் தலா என்னும் மூன்று மரப்பெயர்களும் யா மரக்கிழவியும் பிடாவும் தலாவும் ஆமுப்பெயரும் மெல்லெழுத்து மிகுமே அப்படிங்கிறாங்க. ஆகார ஈற்று மரப்பெயர்களான இந்த மூன்று என்னென்ன, யா பிடா தலா, இது மூணுமே மரப்பெயர்கள், மூணுமே ஆகார ஈரில் முடிஞ்சிருக்கு. இந்த மூன்றுக்கும் என்ன சிறப்பு விதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு பார்க்குறப்போ, மூன்றும் மரப்பெயர்களுக்கும் வல்லெழுத்து மிகுந்து வந்துடும் அப்படிங்கிறாங்க. யா அங்கோடு, விழா அங்கோடு, தலா அங்கோடு, யா பிடா தலா என்ற மூன்று மரப்பெயர்களும் மெல்லெழுத்தோடு சேர்ந்து வந்துடும். அடுத்தது வல்லெழுத்து மிகினும் மானமில்லை. இப்போ மெல்லினம் தான் வருமா அப்படின்னு கேட்டால் அடுத்து சொல்கிறாங்க, இல்லை இல்லை வல்லெழுத்து வரலாம், அதனால ஒன்றும் தவறு இல்லை அப்படிங்கிறாங்க. மா பிடா தலா என்னும் மூன்று மரப்பெயர்களுக்கு மெல்லெழுத்தே அன்றி வல்லெழுத்தும் பொது விதி. யா அக்கோடு, பிடா அக்கோடு, தலா அக்கோடுன்னு வரலாம். அடுத்தது மா என்னும் மரப்பெயர், மா மரப்பெயர் மா விலங்கும் ஆவும் மண்கணத்தோடு புணர்தல். மாங்கிறது மரப்பெயர் மட்டும் இல்லை, மாங்கிறது விலங்கையும் குறிக்கும்.
இல்லையா? இப்போ இந்த மாதிரி வர்றப்போ அது வன்கணத்தோடு சேர்ந்து வந்துடும் அப்படிங்கிறாங்க. அதற்கான நூற்பா பாருங்களேன். மாமரக்கிழவியும் ஆவும் மாவும் ஆமு பெயரும் அவற்று ஓர் அன்ன அகரம் வல்லெழுத்து அவை அவன் நிலையா நகரம் ஒற்றும் ஆவும் மாவும். மா அப்படிங்கிற மரப்பெயர், ஆ என்பது விலங்கு பெயர், மாங்கிறது விலங்கு ஆகிய சொற்களுக்கு முன்னர் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வலின மிகுந்து வருதலும் விளக்கலும் ஏனைய இரண்டற்கும் எய்தியது விளக்கலும் எய்துவித்தலும் கூறுகின்றார். மாங்கோடு மாஞ்செதில், ஆண்கோடு ஆண் செவி, மான்கோடு மான் செவி, அந்த மாதிரி வரும் அப்படிங்கிறத இங்கே சொல்கிறாங்க. அகரம் கெட்டு நகரம் பெற்று முடியும். இது மா அப்படிங்கிற மரப்பெயர், மா அப்படிங்கிற மா வில ஆ, இந்த ரெண்டுமே விலங்குக்கான பெயர். இது வந்து நகரம் வந்து அகரம் கெட்டு நகரமாக இதெல்லாம் முடியும். அகர வல்லெழுத்து அவையன் நிலையா நகரம் ஒற்றும் ஆவும் மாவும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது வந்து ஆ என்னும் நகர ஒற்றோடு இயைதல் குறித்து விளக்கு. ஆ அப்படிங்கிறது ஆண் ஒற்று அகரமோடு நிலையுடன் உடைத்து. ஆண் என்பதன் முன்னர் பெற்று நின்ற ஒற்று தனித்து நிற்றலோடு அகரத்தோடு நிற்றலும் உண்டு. ஆண் பால், ஆணை, ஆண்மணி அப்படின்னு சொல்லி வரும். அடுத்தது ஆ என்னும் பெயரோடு ஈகார பகரம் புணர்தல் குறித்து விளக்குக அப்படின்னு சொல்லி சொல்றப்போ அடுத்த நூற்பா விளக்குது பாருங்களேன். ஆண் முன் வருவும் ஈகார பகரம் தான் மிக தோன்றி குறுகலும் உரித்தே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது இங்கே ஆண் என்னும் சொல் முன்னர் வரும் ஈகாரத்தோடு கூடிய பகர மொழி மிக்கு தோன்றி குறுகி நிற்றலும் உரித்து ஆ பி ஆண் பி அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து ஆகார இரு செயலில் முடிதல் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ குறியதன் இறுதி சினைக்கட உகரம் அறிய வருதல் செய்யொழில் உரித்து. குருளை அடுத்து இறுதியில் இருக்கக்கூடிய ஆகாரத்துடன் சினையாகிய ஒரு மாத்திரை கெட அங்கு உகரம் புலப்பட வருதல் செய்யுள்ள மட்டும் நடக்கும் அப்படிங்கிறாங்க. இரா இரவு கணா கனவு அப்படின்னு இரவு, இரா என்பது வந்து இரவு, கணா என்பது கனவு, நிலவு என்பது நிலா அப்படின்னு சொல்லி மாறி வரும். அடுத்தது இகர ஈற்று பெயர் வேற்றுமையில் புணர்தல் குறித்து விளக்குக அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ இகர இறுதி பெயர்நிலை முன்னர் வேற்றுமை ஆயின் வல்லெழுத்து மிகுமே அப்படிங்கிறது நூற்பா. இகர இறுதி பெயர் சொல் முன்னர் வேற்றுமை புணர்ச்சி வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அங்கே வல்லெழுத்து மிக்கு வந்துடும். கிளிக்கால், கிளிச்சிறகு, கிளித்தலை, கிளிப்புறம் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து இகர ஈற்று புணர்ச்சியில் வன்கணம் மிகுதல் அப்படின்னு சொல்றப்போ எங்கெல்லாம் மிகும்னா இனி அணி என்னும் காலையும் இடனும் வினையெஞ்சு கிளவியும் சுட்டும் அன்ன. இனி என்னும் காலத்தை உணர்த்தும் இடைச்சொல்லும், அணி என்னும் இடத்தை உணர்த்தும் இடைச்சொல்லும், வினையெச்சமும் சுட்டிடை சொல்லும் ஏர் மேலே சொன்ன மாதிரியே வல்லெழுத்து மிக்கு முடிஞ்சிரும் அப்படிங்கிறாங்க. இன்றி கெடும், இக்கொற்றன், இச்சாத்தன், இத்தேவன், இன்றி கொடும், அன்றி கெடும் அப்படிங்கிறதெல்லாம் வினையெச்சம் வல்லெழுத்து மிக்கு வந்ததற்கான சான்று. அடுத்தது இகர ஈற்றி இரு புணர்ச்சியில் வன்கண மிகுதல் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இனி அணி என்னும் காலையும் உடனும் வினையஞ்சு கிளவியும் சுட்டும் அன்ன அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம் இல்லையா? அதனால அடுத்த பகுதிக்கு போயிடலாம். இன்றி என்னும் இகர ஈறு செய்யுட்கண் உகரமாதல் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ இன்றி என்னும் வினையஞ்சு கிளவி நின்ற இகரம் உகரம் ஆதல் தொன்று இடம் மருங்கின் செய்யுளில் உரித்தே அப்படிங்கிறாங்க. இது வந்து செய்யுளுக்குரியது. இகர ஈற்று எதிர்மறை குறிப்பு வினையெச்சம் ஒன்றுக்கு செய்யுள் முடிவு பற்றி சொல்கிறப்போ நாளன்று போகி புல்லிடை, நான் புறநானூற்றுலேருந்து ஒரு பாடல் சொல்கிறாங்க, நாளன்று போகி புல்லிடை நட்பு. இது வந்து இங்கே என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, இன்றி என்னும் எதிர்மறை குறிப்பு வினையெச்சத்து இறுதியில் இருக்கக்கூடிய நிற்கக்கூடிய இகரம் உகரமாக தெரிதல் தொன்று தொட்டு இயன்று வரக்கூடியது அப்படின்னு சொல்லி இளம்பூரணர் இதுக்கான விளக்கத்தை சொல்கிறார். நாளன்று போகி புள்ளிடை நட்ப அப்படின்னு சொல்லி புறநானூற்றோட வரிகளை வந்து அதற்கு விளக்கமாக சான்றாக கொடுத்துருக்காங்க. அடுத்து இகரச்சுட்டு இயல்பு கண் கணத்தோடு புணர்தல் குறித்து விளக்குக அப்படிங்கிறாங்க. இகர ஈறு சுட்டின் இயற்கை முன்கிளந்தற்றே. இகரச் சுட்டின் இயல்பு இயல்பு கணத்தும் உயிர்கணத்தும் செய்யுட்கண்ணும் அகரச்சுட்டிற்கு உரிய தன்மையதாக வந்துவிடும் அப்படிங்கிறாங்க. சுட்டின் இயற்கை முன் கிள கிளந்தவரை இஞ்ஞாலம் இந்நூல் இம்மணி இவ்யாழ் இவ்வெட்டு இவ்வடை அப்படின்னு சொல்லி வரும். அடுத்தது தூணி முன் பதக்கு. இதெல்லாம் அளவு பெயர்கள் இல்லையா? தூணி பதக்கு இதெல்லாம் அளவு பெயர்கள். இந்த இடத்துல புணர்ச்சி எப்படி வரும் அப்படின்னு கேட்குறப்போ பதக்கு முன்வரினே தூணி கிளவி முதல் கிளந்து எடுத்த வேற்றுமை ஏற்றே. பதக்கு என்னும் அளவு பெயர் முன்னால் வர்றப்போ தூணி என்னும் அளவு பெயர் முன்னால் அது அது பின்னால் வர்றப்போ வேற்றுமை முடிவு இயல்பாக வந்துடும். சில இடத்துல வல்லெழுத்து மிக்கும் வந்துடும் அப்படிங்கிறாங்க. தூணி பதக்கு, தூணிக்கொள், தூணி தூணி, தூணி தூணி, தூணிக்கு தூணி அப்படின்னு சொல்லி வரும். நிறைய விதிவிலக்குகளையும் சொல்கிறாங்க. சில இடத்துல வரும், சில இடத்துல இயல்பாகவும் வரும் அப்படிங்கிறாங்க. அடுத்து நாளி உரி, இதுவும் அளவு பெயர் தான். நாளி முன் உரி. உரிவரு காலை நாளி கிளவி இறுதி இகரம் மெய்யோடு கெடுமே டகாரம் முற்றும் ஆவையினான. உரி என்னும் அளவு சொல் வருமொழியை வர்றப்போ நாளி என்னும் அளவு சொல்லில் ஈற்றில் என்ற இகரம் தான் ஊர்ந்து நின்ற மெய்யோட கெட்டு போயிடும். அப்படி கெட்டு போகிறப்போ நாளி கூட்டல் உரி நாடுரி அப்படின்னு சொல்லி மாறும். டகரம் ஆவையின் ஒற்றும், அது வந்து இரண்டு முறை ஒற்றி நாடுரி அப்படின்னு ஆயிடும். எய்தியது விளக்கி பிரிதி விதி இதை சொல்லியிருக்காங்க. அடுத்தது பனி என்னும் காலப்பெயர் வேற்றுமையர் புணர்தல் குறித்து விளக்குக. பனி என வருவும் கால வேற்றுமைக்கு அத்தும் இன்னும் சாரியையாகும். பனி என்னும் கால வேறுபாட்டினை உணர்த்தும் பெயர்கண் அத்து மற்றும் இன் இது ரெண்டும் சாரியையாக வரும். பணியத்து கொண்டான், பணியிற் கொண்டான் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்தது வலி என்னும் பூத பெயர், பஞ்சபூதங்களில் ஒன்று வலி இல்லையா? வன்கணத்துடன் புணர்தல் குறித்து விளக்குங்க. இப்போ வலி என்னும் வரவும் பூதங்கிளவியும் அவ்வியல் நிலையில் செவ்வியது என்ப, செவ்விது என்ப அப்படிங்கிறாங்க. வலியத்து கொண்டான், வலியிற் கொண்டான், வலி என்னும் பூதக்கிழவி மத்தி இன் என்ற ரெண்டு சாரியைகள் பெற்று வரும். வலியத்து வலியின் அப்படின்னு சொல்லி மாறும். இன்னுங்கிறது இர்ரா மாறியும் நமக்கு நல்லாவே தெரியும். அடுத்து உதி என்னும் மரப்பெயர் புணர்ச்சியில் மெல்லெழுத்து மிகுந்தல் வருகிறோம். உதிமரக்கிழவி மெல்லெழுத்து மிகுமே அப்படிங்கிறாங்க. உதிங்கோடு, உதிஞ்சிதில் அப்படிங்கிறாங்க. உதி அப்படிங்கிற மரப்பெயருக்கு இங்கே ஒரு விதி கொடுத்துருக்காங்க தனியாக. அடுத்து புளி மரப்பெயர் அம்சாரியை பெறுதல் குறித்து விளக்குக. புளி என்னும் மரப்பெயருக்கு புளிமரக்கிழவிக்கு அம்மே சாரியை. புளி என்னும் மரத்தை உணர்த்தும் சொல் வந்துச்சுன்னா அங்கே அம் தான் சாரியை வரும். புளி கூட்டல் அம் கூட்டல் கோடு, புளியங்கோடுன்னு வரும். அடுத்து புளி என்பது சுவை பெயராக வந்துச்சுன்னா சுவை புளிப்பெயர் புணர்ச்சியில் மெல்லெழுத்து மிகுதல் குறித்து விளக்கு. ஏனை புளிப்பெயர் மெல்லெழுத்து மிகுமே அப்படிங்கிறார். புளி என்னும் சுவை பெயருக்குரிய சிறப்பு விதியாக இதை சொல்கிறாங்க. மரப்பெயருக்கு மட்டும்தான் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அம்சாரியை வரும். இது வந்து சுவையை உணர்த்தி வந்துச்சு அப்படின்னா அங்கே வல்லெழுத்து மிகாது, மெல்லெழுத்து மிக்கு வந்துடும். புளிங்கூழ், புளிஞ்சோறு, புளிந்தயிர், புளிம்பழம், இங்கே சுவையை முன்னிறுத்துறதுனால இங்கே வந்து மெல்லெழுத்து வந்துருச்சு. அடுத்தது சுவை புளி பெயர் புணர்ச்சியில் வல்லெழுத்து மிகுதல் குறித்து. அப்போ மெல்லினம் மட்டும்தான் வருமா அப்படின்னு கேட்டால் அடுத்து சொல்லுவாங்க வல்லெழுத்து மிகனும் மானம் இல்லை ஒல்வழி அறிதல் வழக்கத்தான். மெல்லினம் தான் வரணும், ஆனால் வல்லெழுத்து வந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சுவை பெயருக்கு முன் வெள்ளெழுத்தே அன்றி பொது விதியாக ஒரு சிறப்பு விதியாக வல்லெழுத்து மிக்கு வரலாம். புளிக்கூழ், புளிச்சோறு, புளித்தயிர், புளிப்பாதம்னு வரலாம், தவறு இல்லை அப்படிங்கிறாங்க. அடுத்தது நாட்பெயர் ஆண் சாரியை பெறுதல் குறித்து விளக்குக அப்படிங்கிறாங்க. நாள் முன் தோன்றும் தொழில்நிலை கிழவிக்கு ஆண் இடை வருதல் ஐயம் இன்றே அப்படிங்கிறாங்க. இகர ஈற்று நாட்பெயர்களின் முன்னர் தோன்றும் வினை சொல்லிற்கு ஆண் என்னும் சாரியை இடையில வரும். பரணியார் கொண்டான், பரணியார் சென்றான், பரணியாற்றத்தான், பரணியார் போயினான். இங்கே எல்லாமே இக்கு இகரம் கெட்டு போய் வினை வர்றது வர்றதுனால இங்கே வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இகர ஈற்று நாட்பெயர்களின் முன்னர் தோன்றும் வினைச்சொற்களுக்கு ஆண் அப்படிங்கிற சாரியை வந்து வந்து நின்றிருக்கு. அடுத்தது திங்கள் பெயர் இக்குச்சாரியை பெறுதல். திங்கள் முன்வரின் இக்கே சாரியை. இகர ஈற்று திங்கள் பெயர் முன் இக்குதான் சாரியே வரும். திங்கள்ங்கிறது மாதம். இப்போ ஆடிக்கு கொண்டான், ஆடிக்கு சென்றான், ஆடிக்கு தந்தான், ஆடிக்கு போயினான், இங்கே எல்லாமே இக்கு சாரியையாக வந்திருக்கு. இத்துடன் இந்த பகுதியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் பிஜிடிஆர்பி தேர்வுக்கு தேவையான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.